வணக்கம். சென்னை மாவட்ட செயலாளரும் மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் ஆணைக்கிணங்க சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அரவிந்த் ரமேஷ் அறிவுறுத்தலின்படி பதினைந்தாவது மண்டல குழு தலைவர் ஏ மதியழகன் ஆலோசனையின்படி பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை ஏழு மணி அளவில் நூற்றி தொன்னூற்றி நான்காவது வட்டம் வெட்டிவான்கேணி கற்பக விநாயகர் நகர் பகுதியில் councillor விமலா கர்ணா பள்ளி மாணவர்கள் முன்னூறு பேருக்கு புத்தக பைகள் வழங்கினார். உடன் மாவட்ட கழக பிரதிநிதி டி தாஸ் மற்றும் கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
இந்த நலத்திட்ட உதவிகள்லாம் பாத்தீங்கன்னா எப்பவுமே நம்ம வந்து நம்ம ஈஞ்சம்பாக்கம் இபி ஆபீஸ்ல தான் கொடுத்துருக்கோம். உங்களை எல்லாம் நம்ம அங்க வர வைப்போம். இந்த முறை பாத்தீங்கன்னா அப்படி ஆஹ், கடந்த ஆட்சி காலத்துல அது வந்து மினி கிளினிக்கா மாத்தினாங்க. உடனே நம்ம எடுத்தோம்னா இடிக்க முடியாது, புது கட்டடம் வேற பாக்குறதுக்கு. முறையா அந்த அனுமதியை பெற்றுதான் நம்ம இடிக்க முடியும். ஏன்னா இது மாநகராட்சியா மாறி இருக்கு. ஊராட்சியா இருந்தா கூட பரவாயில்ல, அது பஞ்சாயத்து தலைவர் அவர் சொன்னா உடனே பண்ணக்கூடிய விஷயமா இருக்கும். இது மாநகராட்சியா மாறின பிறகு அந்தந்த அதிகாரிகள் கிட்ட, இது சுகாதாரத்துறை சார்ந்த கட்டிடம், இப்போ சுகாதாரத்துறை அதிகாரிகள் கிட்ட இந்த கட்டிடம் பயன்பாட்டுல இல்லை, எங்களுக்கு இது தேவையில்லை அப்படின்னு அவங்க ஒரு லெட்டர் கொடுக்கணும். அந்த லெட்டர் அவங்க கொடுத்துட்டாங்க. அடுத்தது இந்த கட்டிடத்தோட ஸ்டெபிலிட்டி பார்க்கணும், அதோட நிலைத்தன்மை எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப உயரம் குறைவா இருக்கு, தாழ்வா இருக்கு, மழைநீர் உட்புகக்கூடிய அளவுல இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம அதிகாரிகளுக்கு லெட்டர் வச்சிருக்கோம். அந்த இதுல வந்து இடிக்கிறதுக்கான ஆர்டர் மட்டும் தான் இந்த வரல. அந்த ஒர்க் ஆர்டர் இடிக்கிறதுக்கான ஆர்டர் கொடுத்த பிறகு.
கையில் நீட்டாக போயிடுச்சு பாருங்க க்ளீனாக.